Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி இன்ஸ்டண்ட்டாக சாம்பார் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. இதில் ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே கடுகு ஆட் பண்ணிக்கலாம். வெந்தயம் கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஜீரகம் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே பத்து பல் பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் இருபது, பச்சை ரெண்டு பச்சை மிளகாய் ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கு, இதை ஆட் பண்ணிக்கோங்க. சாம்பாருக்கு எப்போவுமே சின்ன வெங்காயம் தான் நல்லாயிருக்கும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கின உடனேயே கத்திரிக்காய் ரெண்டு எடுத்துக்கோங்க. கத்திரிக்காயை இப்படி பொடிசாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே ஒரு சின்ன கேரட் ஆட் பண்ணிக்கலாம். வெள்ளரிக்காய் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வெள்ளரிக்காய் இல்லைன்னா மஞ்சள் பூசணி கூட ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெயிலே காய்கறியை வதக்கி விட்டுக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள்தூள் ஆட் பண்ணிக்கலாம். வத்தத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. முக்கால் டீஸ்பூன் போதும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. பருப்பு சாத பொடி இருக்குல்ல, இதில் ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நம்ம இன்ஸ்டண்ட்டாக சாம்பார் செஞ்சு எடுத்துக்கலாம். இதில் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொதிக்குதுல்ல, மாங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. புளி நீங்கள் ஆட் பண்ண வேண்டிய தேவையில்லை. நம்ம தக்காளியும் மாங்காவும் ஆட் பண்ணாலே போதும். சாம்பார் தூள் வந்து முக்கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. காயத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தண்ணி உங்களுக்கு தேவை இருந்தால் இன்னொரு அரை டம்ளர் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு தேவை இருந்தால் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை மூடி வச்சு ஒரு ரெண்டு விசில் வரட்டும். ரெண்டு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணி. இப்போ நமக்கு சாம்பார் ரெடியாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நெய் ஆட் பண்ணிக்கலாம்.
வெல்லம் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நமக்கு டேஸ்ட்டை எடுத்து காட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணி இன்ஸ்டண்ட்டாக சாம்பார் ரெடியாக இருக்குது. இட்லி தோசைக்கு சாதத்துக்குமே இந்த சாம்பார் சூப்பராக இருக்கும். இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் இந்த சாம்பார் பண்ணி எடுத்துக்கலாம். மல்லியில் தூவிக்கோங்க. சாம்பார் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்ஸ்டண்ட்டாக சாம்பார் செய்து பாருங்கள். இதுக்கு மேலே மல்லிக்கீரை ஆட் பண்ணிக்கோங்க. சுட சுட இட்லி வச்சுக்கோங்க. பாருங்கள், பருப்பு வேக வைக்காமல் இன்ஸ்டண்ட்டாக நம்ம சாம்பார் செஞ்சு இட்லி தோசைக்கு நம்ம சாப்பிட்டுக்கலாம். இது ரைஸுக்குமே நல்லாயிருக்கும். இந்த சாம்பார் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா MAL 's Kitchen-க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.